ராமதாஸை வரவேற்க தயாராகும் திமுக. கடும் அதிருப்தியில் thirumavalvan. ஸ்டாலின் மணவிழா விருந்தின் பின்னணி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
திமுக கூட்டணியில் குழப்பம் உள்ளதாக மேடைதோறும் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் எங்களுக்குள் மோதல் இல்லை என்பதை தெரிவிக்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் இரவு விருந்து வழங்கி கௌரவித்துள்ளார். ஆனால் ராமதாஸை கூட்டணிக்குள் இழுக்கும் முயற்சியில் திமுக ஈடுபட்டுள்ளதால் thirumavalvan கடும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் துர்கா தம்பதியினர் தங்களது ஐம்பதாம் ஆண்டு திருமண விழாவை ஆகஸ்ட் இருபதாம் தேதி கொண்டாடினர். முன்னதாக ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி சென்னையில் உள்ள முதல்வர் ஸ்டாலினின் முகாம் அலுவலகத்தில் திமுக கூட்டணி கட்சியினரை முதல்வர் ஸ்டாலின் திடீரென சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதில் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, vck தலைவர் thirumavalvan, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் முத்தரசன், பெ சண்முகம், மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளர் யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பது பற்றி ஆலோசனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தனது திருமண நாளை ஒட்டி இரவு விருந்து அளித்ததன் நோக்கம் அதுவல்ல, திமுக கூட்டணி விரிசலை சரி செய்வதற்காகவே என்று அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. தேர்தல் பரப்புரைகளில் திமுக கூட்டணியில் ஒன்றுமே இல்லை. சில நாட்களில் திமுக கூட்டணி உடையும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, எங்களுக்குள் எந்த மோதலும் இல்லை, இது கொள்கை கூட்டணி என்று திமுக தலைவர்கள் கூறி வருகின்றனர். திமுக தலைமையிலான கூட்டணி வலிமையாகத்தான் இருக்கிறது என்று தலைவர்கள் சொல்லி வந்தாலும் vck கம்யூனிஸ்ட் கட்சிகள் விஜயின் தவெக பக்கம் செல்லலாமா என்ற இரண்டும் கெட்டான் மனநிலையில் இருப்பதாக சொல்கிறார்கள். குறிப்பாக வலிமையான வாக்கு வங்கிகளை கொண்டுள்ள vck தலைவர் thirumavalvan இன்னமும் திமுக கூட்டணியில் அரை மனதோடுதான் இருப்பதாகவும் ஒரு பேச்சு உள்ளது. இதற்கு காரணம் திமுக தலைவர்களின் கவனம் ramadoss பக்கம் திரும்பி இருப்பதுதான். பாமகவில் தந்தை ramadoss, மகன் அன்புமணி இடையே மோதல் வெடித்து இரு அணிகளாக செயல்பட்டு வருகின்றனர். திமுக வரவே கூடாது என்று மேடைதோறும் முழங்கி வரும் அன்புமணி தலைமையிலான பாமக தேர்தலில் பாஜக அதிமுக அணியில் சேர்வது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. மாறாக தந்தை ராமதாசோ திமுக பக்கம் சாயலாம் என்ற எண்ணத்தில் உள்ளார். பாமக வருகை கூட்டணிக்கு பலத்தை தரும் என்று திமுக தரப்பும் கருதுகிறது. விஜயின் தவெக பக்கம் இளைஞர்களின் வாக்கு கணிசமாக செல்லும் என்றும் கருதப்படுகிறது. இதில் விசிகாவின் வாக்கு வங்கிகள் கணிசமாக விஜய் பக்கம் திரும்பியுள்ளதாக ரகசிய சர்வே ஒன்று திமுக தலைமைக்கு கிடைத்துள்ளது.
எனவே விஜய் வரவால் ஏற்படும் தாக்கத்தை ஈடுகட்ட வட மாவட்டங்களில் பாமக, தேமுதிக போன்றவற்றின் ஆதரவு உதவிகரமாக இருக்கும் என்று திமுக கணக்கு போடுகிறது. ஆகையால் ramadoss வந்தால் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் திமுக மேலிடம் இருக்கிறது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் தொடர்ந்து ராமதாசுடன் பேசி வருவதாகவும் தெரிகிறது. இதுதான் திமுக தலைமை மீது vck தலைவர் திருமாவளவனுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. விசிகாவில் இருந்த பலர் தவெக பக்கம் சென்றுள்ளதாக கூறப்படுவதையும் thirumavalvan தரப்பு அடியோடு நிராகரித்துள்ளது. அப்படியென்றால் விஜய்க்கு விசிகாவின் வாக்குகள் மட்டும்தான் செல்லுமா? திமுக, அதிமுக எல்லா கட்சிகளிலும் உள்ள முதன்முறை வாக்காளர்கள், இளைஞர்கள், பெண்கள் தவெக பக்கம் செல்வார்கள். இதற்கு விசிகாவை மட்டும் ஏன் கையை காட்ட வேண்டும் என்று அக்கட்சி தரப்பில் கேள்வி எழுப்புகின்றனர். திமுக கூட்டணிக்கு ramadoss வந்தால் நிச்சயம் vck வெளியேறும் என்பதில் மாற்றமில்லை என்று vck தெரிவித்து விட்டதாக சொல்கிறார்கள். இதனால்தான் ramadoss உடனான நெருக்கத்தை திமுக சற்று தள்ளி வைத்துள்ளது. எனவேதான் உடல் நலனை விசாரிக்க நேரில் வருகை தர விரும்பிய ராமதாசுக்கு ஸ்டாலின் தரப்பில் அப்பாயின்மெண்ட் தரப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதேபோல திமுக அரசின் சில குறைகளை தோழமை உணர்வோடு இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கட்சிகள் சுட்டிக்காட்டுகின்றன. இதை முதல்வர் ஸ்டாலினும் பெரிதுபடுத்தாமல் ஏற்று வரவேற்றுக் கொள்கிறார். ஆனால் திமுக ஐடி விங் குழுவினரோ கம்யூனிஸ்ட் கட்சிகளை சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சித்து கிளி கிளி என வறுத்தெடுப்பதாக தோழர்களும் மன வருத்தத்தில் உள்ளனர். இப்படியாக திமுக கூட்டணிக்குள் சில கட்சிகள் மனக்கசப்புடனும் வேறு வழியின்றி இருப்பதாக கூறப்படும் நிலையில் அந்த மனக்கசப்புகளை போக்கும் வகையில் திருமண விழா விருந்தினை நடத்தி கூட்டணி கட்சியினரை சமாதானம் செய்து வைத்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின். இந்த ஆலோசனையின் போது வரும் தேர்தலை இப்போதுள்ள ஒற்றுமையுடன் சந்திக்க வேண்டும், தேவைப்பட்டால் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை வரவழைத்து கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் பேசியதாக தெரிகிறது. ஆனால் எது எப்படியானாலும் திமுக அணிக்கு ramadoss வந்தால் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதில் மாற்றமில்லை என்ற நிலைப்பாட்டில் vck உறுதியாக உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் உள்ள நிலையில் திமுக கூட்டணி இப்போதுள்ள இதே வடிவத்தோடு உறுதித்தன்மையுடன் இருக்குமா அல்லது மாற்றங்கள் நிகழுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.